Erode மாவட்டத்தில் பிரசித்தி பெற்ற ஆலயங்களில் கோபி அருகே உள்ள பாரியூர் கொண்டத்துக்காளியம்மன் திருக்கோவில் ஆகும். ஒவ்வொரு வருடமும் மாதம் கடைசி வாரத்தில் குண்டம் தேர் திருவிழா மற்றும் மலர் பல்லாக்கு அம்மன் அமர்ந்து திருவீதி உலா வீதி நடைபெறும். இந்த விழாவில் கோபியைச் சுற்றியுள்ள பல்வேறு ஊர்களில் இருந்து மாவட்டங்களில் இருந்தும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நேர்த்திக்கடன் செலுத்துவது வழக்கம். இந்த ஆண்டில் கடந்த 26ஆம் தேதி புதன்கிழமை பூச்சாட்டுகளுடன் விழா தொடங்கியது. அதனை ஒட்டி பக்தர்களும் மஞ்சள் வேட்டு அணிந்து விரதம் இருந்து வந்தனர். கடந்த 6ஆம் தேதி திங்கட்கிழமை அம்மனுக்கு சந்தன காப்பு அலங்காரமும் அதனைத் தொடர்ந்து இரவு 10 மணிக்கு பொங்கல் வைத்து வழிபாடு நடத்தி உடன் 50 அடி குண்டத்தில் எரிக்கெரும்பு வைத்து சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு குண்டம் சிறப்பு திருவிழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து வந்த ஏராளமான பக்தர்கள் 8ஆம் தேதி இரவு நீண்ட கியூ வரிசையில் காத்திருந்தனர். அதன் பிறகு அதிகாலை அம்மனுக்கு வாக்கு கேட்டு திருக்கொடி தீபம் ஏற்றி தலைமை பூசாரி சேனாதிபதி கூட்டத்திற்கு சிறப்பு பூஜையில் செய்து முதன் முதலில் குண்டம் இறங்கினர். அதனைத் தொடர்ந்து நீண்ட வரிசையில் காத்திருந்த ஆண்களும் பெண்களும் கை குழந்தைகளுடன் குண்டம் இறங்கினர். இதற்கான பாதுகாப்பு ஏற்பாடுகளை ஈரோடு மாவட்ட காவல்துறை சார்பில் மாவட்ட அளவிலான காவல்துறையினர் மற்றும் வருவாய்த்துறை, மருத்துவத்துறையினர் மற்றும் போக்குவரத்து துறை மிகவும் சிறப்பான ஏற்பாடுகளை செய்து வந்தனர்.
தம்பி போஸ் குடுறாச்சா.